ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னும் ஒரு சில தினங்களில் பிறக்க இருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான செப்டம்பர் மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய மாற்றத்தால் பல்வேறு விதமான யோகங்களும் கூட வந்து ஏற்பட இருக்குது. இந்த யோகங்களானது ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுதா, என்னென்ன விஷயங்களை நீங்கள் நல்ல பலன்களை அடைய போறீங்க, எந்த விஷயத்தெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் இப்படின்றத பற்றி நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோடு இந்த பதிவு இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விதமான சுப மற்றும் அசுப நிகழ்வுகளுக்கு காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னா கிரக நிலைகள் மட்டும்தான். இந்த கிரக நிலைகளை வச்சு பொதுவான பலன்கள் தான் நம்ம வந்து கணக்கீடு செய்துட்டு இருக்கோம். ஸோ இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயம்லாம் எங்களுடைய வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியானது இருக்கும். பொதுவான பலன்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது நார்மலாக வந்து ஒரு எண்பது சதவீத பேருக்கு வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மீதி இருக்கக்கூடிய அந்த இருபது பர்சன்டேஜ் இருக்கக்கூடியவங்க மக்கள் எல்லாருமே உங்களுடைய சுய ஜாதகத்தை தான் நீங்கள் பரிசோதிக்கணும். இந்த சுய ஜாதகம் அப்படின்னு வரும்பொழுது எல்லாருக்குமே வித்தியாசப்படும். ஏன்னா எல்லாருக்குமே பிறந்த தேதி, நேரம் இது எல்லாமே வந்து மாறுபட்டு இருக்கும், கிழமை மாறுபட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தசா புத்திகளானது மாறுபட்டு இருக்கும். ஸோ உங்களுக்குடைய சரியான விஷயங்களெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய சுய ஜாதகத்தை தான் நீங்கள் வந்து செக் பண்ணணும். அந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்கள், அதாவது சுக்கிர பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மாதமாக இருக்குது. மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதமாக வந்து இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த மாதத்தில் நீங்கள் புதிய புதிய முயற்சிகள் எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் வெற்றியில் போய் தாங்க முடியும். அதற்கான புதிய வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா இல்லற வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய மகிழ்ச்சிகள் எல்லாம் பார்க்க போகிறீங்க. இது எல்லாத்துக்குமே முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது உங்களுடைய கிரக அமைப்புகள் தான். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய கிரக சூழ்நிலைகள் அவ்வளவு அம்சமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதிலும் குறிப்பாக பத்ர ராஜயோகம், புதாத்திய ராஜயோகம், பஞ்ச மகாபுருஷ யோகம் இப்படின்னு நிறைய நிறைய மங்களகரமான யோகங்கள் எல்லாமே இந்த செப்டம்பர் மாதத்தில் தான் வந்து ஏற்பட இருக்குது. ஏன்னா செப்டம்பர் மாதத்தில் சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் புதன் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் பஞ்சமகா புருஷ யோகத்திற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதாவது இந்த வகையில் பார்த்தீங்கன்னா புதன் தன்னுடைய கிரக நிலைகளை வந்து மாற்றி கொடுக்குறாரு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா நிறைய யோகங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அந்த மாதிரி உங்களுக்கு எப்படி இருக்குது, உங்களுடைய கிரக அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்லாம் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான பலன்களை நீங்கள் முழுமையாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. சுக்கிரனை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் ரெண்டு பலமான கிரகங்களுடைய சேர்க்கைகள் இருக்குங்க.
இந்த பலமான கிரகங்களுடைய சேர்க்கைகளானது வலிமையான யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அதாவது யோகங்களில் லக்ஷ்மி நாராயண யோகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வலிமையான ஒரு யோகம். செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் நாள் கன்னிராசியில வந்து குடியேறக்கூடிய இந்த யோகம் பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இதை தவிர்த்துட்டு இனிமே பல முக்கிய கிரகங்களுடைய மாற்றங்களும் வந்து இருக்கு. செப்டம்பர் மாதத்தில் பொறுத்த வரைக்கும் வலிமையான கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் இருக்கு. இது ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல மாற்றத்தை தான் கொடுக்குது. ஏன்னா ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் அஞ்சாவது வீட்டில் புதாதித்ய யோகம், பத்திர யோகம் இதெல்லாம் வந்து ஏற்பட போகுது. இதனால் உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணக்கூடியவங்களாம் இந்த மாதம் நிச்சயம் நீங்கள் போவீங்க, அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக பிளான் பண்ணி நடக்கக்கூடிய விஷயம் அப்படின்லாம் கூட சொல்லவே முடியாதுங்க. திடீர்னு கூட உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய திடீர் யோசனைகள் மூலமாக கூட இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கான அமைப்பெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உயர்கல்விக்காக நீங்கள் வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கூட கண்டிப்பாக போக முடியும். ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கல்வியில் உயர்ந்த நிலையை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. மேலும் புதன் கிரகத்தினுடைய பார்வை ரிஷபராசியின் மீது விழுது. புதன் அப்படின்னாலே புத்திக்காரகன் தான், ஞா கல்விக்காரகன், நல்ல ஒரு புத்திசாலித்தனமான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியவர். அவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைமில் நல்ல ஒரு இடத்துல இருக்கிறதுனால கல்வி வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை கொடுப்பாரு. பள்ளி கல்லூரி மாணவர்கள்லாம் தங்களுடைய கல்வியில் சிறப்பான விஷயங்களை வந்து அடைவீங்க. அதுவும் போட்டித் தேர்வுகள்லாம் இருக்குது, திறனாய்வு தேர்வுகள்லாம் நடக்குது அப்படின்னா நீங்கள் தயங்காமல் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி இருக்குது. நீங்கள் வெற்றி பெறுறது மட்டும் கிடையாதுங்க, அது உங்களுக்கு பெருமை மட்டும் கிடையாது, உங்களுடைய பெற்றோர்களுக்கு பெருமை தேடி தர போகிறீங்க, உங்களுடைய பள்ளிக்கு கல்லூரிக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் பெருமையை வந்து தேடி தர போகிறீங்க. ஸோ அப்படிப்பட்ட அற்புதமான வாய்ப்பு இருக்குது. இப்படிலாம் வாய்ப்பை யாருங்க மிஸ் பண்ணுவாங்க? நீங்களும் அதே மாதிரி மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக கலந்துக்கோங்க. இந்த டைமில் குடும்ப உறவுகளோட போதுமான அளவு உங்களுடைய நேரத்தை நீங்கள் செலவீடு செய்ய முடியும். எந்த அளவுக்கு குடும்ப வாழ்க்கையில் குடும்பத்தோட குடும்ப உறவுகளோடு நம்மளுடைய நேரத்தை நம்ம பங்கேற்றுக்கிறோமோ அந்த அளவுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், நிம்மதி கிடைக்கும், நல்ல ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்பு, அதாவது மனசுக்கு ஒரு நிறைவான விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான சூழ்நிலைகளை எல்லாத்தையுமே உங்களால் வந்து பெற முடியும். அதற்குரிய ஒரு சிறப்புமிக்க காலமாக இந்த செப்டம்பர் மாதம் இருக்க போகுது அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே வந்து கிடையவே கிடையாது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் இருக்குது. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கெல்லாம் இந்த டைம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டைமிங். உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிக்காட்டுறதுக்கான ஒரு அற்புதமான சான்ஸாக கூட இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள் திறமையை நீங்கள் வெளிப்படுத்துனீங்க, வெளிப்படுத்தி வேலையை செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன பேசணும், எந்த இடத்துல பேசணும் அப்படின்றதெல்லாம் சிந்தித்து செயல்படுங்க. பேச வேண்டிய இடத்துல கண்டிப்பாக பேசியே ஆகணும். அந்த இடத்துல நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்க அப்படின்னா அது உங்கள் மேலே தான் பிரச்சனையாக போய் முடிஞ்சிடும். பேச வேண்டிய இடத்துல மட்டும் வந்து பேசுங்க, அதுவும் ரொம்ப முக்கியமானது. அனாவசியமான விஷயங்களை பேசுகிறதோ தேவையில்லாத இடங்களில் நீங்கள் பேசுகிறதோ கண்டிப்பாக அது நல்லதாக இருக்காது, அது உங்களுக்கு ஒத்தும் வராது. அந்த விஷயத்துல எல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து கேர்ஃபுல்லாக நடந்துக்கோங்க. எதில் நம்ம பேசணும், எந்த விஷயத்தில் தலையிடணும், எதிலெல்லாம் தலையிடக்கூடாது அப்படின்றதெல்லாம் ஒரு வரைமுறை இருக்குது. அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்க வேண்டிய ஒரு நேரம். அதோடு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும், அந்யுன்யம் அதிகரிக்கும்.
இந்த டைமில் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு கண் விஷயம்தான் வந்து பாதிப்படையுது. ஸோ கண் சார்ந்த விஷயங்களை நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. உணவு விஷயத்தில் நல்ல கவனத்தோடு இருந்தீங்க அப்படின்னாலே நிறைய பாதிப்புகளானது குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் உணவு முறைகள்லையும் நீங்கள் நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. தொழிலில் முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்ல முன்னேற்றங்கள்லாம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். சுக்கிரனுடைய அருளாசி இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் பயப்படவே தேவையில்லை. கண்டிப்பாக உங்களுடைய தொழிலை நீங்கள் சரியாக வந்து செய்ய முடியும். இருந்தாலுமே கூட ஒரு சில நபர்களுக்கு சின்ன சின்னதாக பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு சரிவானது இருக்கும். அதாவது ஒரு சில பிரச்சனைகள் நமக்கு ஏற்படுது அப்படின்னா அந்த இடத்துல நம்மளுடைய கவனக்குறைவானது எவ்வளவு இருந்திருக்கும் அப்படின்றத யோசிக்கணுங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கணக்கு வழக்குகளை எல்லாம் நீங்கள் நல்லா சரிபார்த்து வச்சுக்கோங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, தொழில் பண்ணக்கூடியவங்க, பிஸ்னஸ் டீலிங்கில் இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக உங்களுடைய கணக்கு வழக்கில் தான் நீங்கள் சரியாக இருக்கணும். மேலும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சாதகமாக நடக்கிறதுக்கு கண்டிப்பாக இறையருளும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் இறை வழிபாடையும் நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. நிறைய மாற்றங்கள் கிடைக்கும், நிறைய சக்திகள் கிடைக்கும். ஸோ சொல்லப்போனால் ரிஷபராசிக்காரங்க இந்த செப்டம்பர் மாதத்தில் முழுக்க முழுக்க பாசிட்டிவாக வந்து சிந்திக்க ஆரம்பிங்க. என்ன நடந்தாலும் சரி, முழுமையாக உங்ககிட்ட இருந்து எந்த விதமான நெகட்டிவான தாட்ஸ் வந்து வரவே வரக்கூடாது. எது நடந்தாலுமே வந்து இறைவன் வந்து கூட இருக்கார், அவர் வந்து நம்மளுக்கு சரி பண்ணி கொடுப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கடினமான உழைப்புகளை யார் ஒருத்தங்க கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்குது, முன்னேற்றம் இருக்குது. கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான ஒரு யோகத்தை தான் கொடுக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதத்தில் நிறைய முக்கியமான யோகங்கள் இருக்குது. இந்த யோகங்கள் ஒவ்வொன்றுமே உங்களை சிறப்பாக வழிநடத்தும் அப்படின்றதெல்லாம் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம், மூன்று விதமான அற்புதமான யோகங்கள் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு யோகம் உங்களுடைய ஜாதகத்துக்கு சிறப்பான மாற்றத்தை கொடுத்துடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் சிறப்பான முன்னேற்றத்தையும் பார்க்க முடியுங்க. அதனால் உண்மையாக இருங்க, நிறைய உழைப்பை கொடுங்க. ஸோ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மாற்றங்களை கொடுக்குற மாதிரி இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு நிறைய வகைகளில் முன்னேற்றங்கள் அடையணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் இறை வழிபாடுகள் செய்யுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க. நல்ல மாற்றம் இருக்குது. அதாவது ஜோதிட ரீதியாக கிரகமைப்புகள் ஏற்படக்கூடிய பாதிப்புகளாகட்டும் அல்லது சின்ன சின்ன தடை தா தாமதங்கள், தடங்கல்கள் இதெல்லாம் இருக்கும். அதையெல்லாம் சரி பண்ணுறதுக்காக தான் நம்மளுடைய சேனலில் எப்போதுமே பரிகாரங்களும் கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் அந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம், எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய இறுதிக்குள்ளே நல்ல மாற்றங்கள் வந்து நடக்கணும் அப்படின்றவங்களாம் தொடர்ந்து நீங்கள் முருகப்பெருமான வழிபாடுகள் செய்யுங்க. அதுவும் நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், எந்த ஆலயத்தில் நின்ற கோலத்தில் முருகப்பெருமான் காட்சி கொடுக்குறாரோ அந்த ஆலயத்துக்கு கண்டிப்பாக அடுத்த மாதம் ஒரே ஒரு முறையாவது நீங்கள் போயிட்டு வாங்க.
இல்லை வாய்ப்பு கிடைக்குது, முருகன் கோவிலுக்கு பக்கத்தில் தான் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் தொடர்ந்து நீங்கள் வழிபாடுகள் செய்துட்டு வாங்க. இது மாதிரி செய்கிறதுனால வெற்றிக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலும் உங்களுக்கு நிறைய வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான எண் பார்த்தீங்கன்னா ஒன்பது. இந்த எண்ணை பயன்படுத்தி நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து செய்யலாம். இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.